மகரிஷி பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்வியல் முறைகளையே ஒரு அஞ்சு விரல்லையே மடக்கிட்டார். அதாவது நாலு ஊ ஒரு ஏ. நாலு ஊவில் என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா, முதல் தலையானது உணவு, அடுத்தது உறக்கம், மூணாவது உழைப்பு, நெக்ஸ்ட்டு நாலாவது உறவு, அஞ்சாவது தான் எண்ணம். இப்படி இருக்குது அஞ்சு இது. ஸோ அந்த அஞ்சுமே வந்து மனிதனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். அதில் பார்த்திங்கன்னா முதல் வந்து உணவு. உணவை பற்றி டாபிக் நம்ம பேசுகிறப்போ நிறைய பேசலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கூட பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய இயற்கை உணவு எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க, எல்லாமே ரைட்டு தான். முதல்ல உங்கள் உடலுக்கு என்ன மாதிரி உணவு சூட் ஆகுன்ற பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி சீதோஷ்ண நிலைமையில இருக்கீங்கன்றதை நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்கணும். அது மாதிரி உங்கள் உங்கள் காண்டினென்ட்டில் என்னென்ன உணவு கிடைக்கிறதோ அதை வச்சு நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. அது எல்லாத்தையும் விட மனிதன் எப்படி உணவு உண்ணணுன்றதும் ரொம்ப முக்கியம். பசித்து உணவுன்றது ஒன்று சொல்லுவாங்க. பசித்து உணவுன்னா அளவாக கரெக்டாக என்ன பசிக்கிறப்போ, அதாவது பசிக்கிற வரப்போ சாப்பிடாம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு அல்சரில் ஃபார்ம் ஆகிடும். ஸோ பசிக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டான அளவு எடுத்துக்கணும். வாய் மூடி மூ மண்ணி உண்ணணும். தண்ணி வந்து கொஞ்சம் சப்பி குடிக்கணும். சாப்பிட்றப்ப நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும், சாப்பிட்ட பிறகு தான் குடிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்முலாஸ் இருக்குது. இப்போ இந்த உணவுகளில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப வந்து கட்டுப்படுத்தணும். வாயில் வந்து சலைவா இருக்குது. நல்லாவே நீங்கள் வந்து நல்லா மென்று சாப்பிட்றப்ப என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வாய் உணவு வந்து நல்லா மென்று சாப்பிட்றப்போ நீங்கள் வந்து மூணு இட்லி ஒரு அஞ்சு இட்லி எடுக்கிறவன்னு நீங்கள் ஒரு பசி எடுத்து இருக்கிறப்ப உங்களுக்கு நல்லா மென்று சாப்பிட்றப்போ அதுலேயே உங்களுக்கு பாதி சலைவாலே பாதி ஜீரணம் ஆகிடும். ஏன்னா வயிற்றுக்குள்ளே நம்மளுக்கு பல்லு கிடையாது இல்லையா? ஸோ வாயில் நல்லா மென்று பொறுமையாக சாப்பிட்றப்போ அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வாய்க்குள்ளே இங்கேயே வந்து இந்த சலைவா வந்து போயிட்டு உள்ளே வந்து நம்மளுக்கு சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும். இதனால் உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வர்றதை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். கப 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 கபன்னு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அசிடிட்டி ஃபார்ம் ஆகி தேவையில்லாத பல பிரச்சனைகள், டைஜஷன் ப்ராப்ளம் வரும். நிறைய வர்றதுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு இங்கேயே பாதி கிரைண்ட் ஆகாதனால உள்ளே போகிறனால அதுக்கு டைஜஷன் கான்ஸ்டிபேஷன் வரும். ஸோ ஒன்று தொன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு படுத்தி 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 கடைசியில் நம்மளுக்கு அந்த உணவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல உணவுகளாக தேர்ந்தெடுக்கணும். ஏன் நம்மளுக்கு செலவு சில பேர் பார்த்திங்கன்னா லோக்கல் கடையில் போய் எதையோ ஒன்று சாப்பிடுவாங்க. ஆனால் சில பேர் நல்லா கொஞ்சம் செலவு பண்ணி ஒரு நல்ல ஓரளவு ஹோட்டலாக கூட இப்போ ஹோட்டலில் சாப்பிட்றவங்க நல்லா அதை சாப்பிடுவாங்க. இந்த இந்த சாதாரண ரோடுகளில் போய் பத்து ரூபாய்க்கு நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிடுவீங்க. ஆனால் டாக்டருக்கு நீங்கள் என்ன கொடுக்க வேண்டியதாக இருக்கும்? ஒரு நூறு ஆயிரம் இரநூறு கொடுக்கு. இப்போ நல்ல ஹோட்டலாக ஒரு ஹைஜீனிக்காக நீங்கள் சாப்பிட்றப்ப இந்த காசு மிச்சம் தானே உங்களுக்கு இல்லையா? அது கம்பேர் பண்ணணும். அது மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து எல்லாமே சேமிப்புன்றது நம்ம நிறைய சொல்லியிருக்கேன். அந்த சேமிப்பை விட நல்ல பொருள் நீங்கள் நட்ஸு வாங்கி வச்சுருக்கலாம். ஒரு ஒரு ஐநூறு உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஒரு ஐநூறுரூபா கிடைக்குதுன்னா அதில் ஒரு நூறுரூபா இரநூறுபா ஒரு நட்ஸோ ஃப்ரூட்ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு நம்மளுக்கு ஹ அதை ஹெல்த்தியாக நம்ம வாங்கி வச்சு சாப்பிட்றப்ப பசிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஃபில்டாக இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் அது வந்து நம்மளுக்கு ஹார்ம்ஃபுல் கிடையாது. கண்ட மிக்சரு, கண்ட முறுக்கு, கண்ட லோக்கல் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்றப்ப சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் அதோட பின் விளைவுகளை பார்த்தீங்கன்னா ஒன்றும் அதுக்கு அதனால் ஒரு ஸ்ட்ரென்த்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வெறும் மண்ணை வச்சு நீங்கள் தின்றது, அதுக்கு நீங்கள் பட்னியாகவே இருந்துட்டு போயிடலாம். ஸோ இதுதான் ஹெல்த். உணவில் வந்து அதிகமாகவும் அதே மாதிரி மகரிஷி சொல்கிறது பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிடக்கூடாது, தேவையில்லாமலும் சாப்பிடக்கூடாது, கம்மி கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது. ஸோ பேலன்ஸ்டு டயட்டுன்றது நம்மளுக்கு எது பிடிக்குதோ அது வந்து நம்ம பேலன்ஸ்டு டயட்டை இது வந்து உணவில் இருக்கும். அடுத்தது வந்து ப அடுத்தது பார்த்திங்கன்னா உறக்கம். உறக்கம்ன்றது வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கலைன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு சரியாக உங்களோட ஆக்டிவிட்டியாக இருக்காது. அது இன்றைக்கி ரெஸ்ட் எடு எடுக்காமல் சீக்கிரம் ஒரு ஓரளவுக்கு எடுக்குது, சரியான தூக்கம் இல்லைன்னா அடுத்த நாள் ஓரளவு ஆக்டிவாக இருக்கும். ஸோ தேர்ட் டே உங்களுக்கு அறியாமலே உங்களுடைய பாடி வந்து என்ன பண்ணிவிடும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களை படுக்க வச்சிடும். அதாவது ரெஸ்ட் எடுத்தால் போதுன்ற அளவுக்கு நம்மளையும் மு அறியாமல் நம்ம வந்து இதாகிடும். ஸோ அப்போ வந்து உடம்புக்கு வந்து human minimum eight hours, seven to eight hours முக்கியம் வேணும். அதிகபட்சம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறவங்களா இருந்தால், எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருந்தால், நல்ல ஒரு அந்த மாதிரி ஒரு பாடியில் இருக்கிறவங்களுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்லீப் வந்து போதும். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு யோக நித்ரா இதை மாதிரி நான் நிறைய வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறப்போ அது எல்லாமே இதுக்கும் அதுக்கும் காம்பன்சேட் பண்ணிவிடும் உங்களுக்கு, சரியா? அந்த எக்ஸசைஸ் பண்ணால் நீங்கள் பண்ணிவிட்டு ப படுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வரும். இப்போ ஆழ்ந்த தூக்கம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் தூக்குறது கூட உங்களுக்கு அந்த ஒன் ஹவர் தூக்கத்துலேயே உங்களுக்கு ஒன் ஹவர் கிடைக்கிற அந்த தூக்கம் வந்து உங்களுக்கு காம்பன்சேட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு வந்து உங்களோட பாடி வந்து உங்களுக்கு வந்து அந்த இது கொடுக்கும். அப்ஸ்ட்ராக்ட் நம்மளுக்கு பாடியில் வந்து அந்த பவர் வந்துடும். சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உறவு ம இவர் மகரிஷி சொல்கிற மாதிரி உறக்கம்ன்றது வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. சும்மா சில பேர் எப்போ பாரு பெட்லேயே படுத்துகிட்டே இருப்பாங்க, அப்படி இருக்கக்கூடாது. ரெஸ்ட்டு வேணுமா நல்லா உங்களுக்கு ஆஃப்டர்நூன் உங்களுக்கு சரி மத்தியானம் தூங்குறது கொஞ்சம் சௌகரியம் இல்லை தான், பட் இருந்தாலும் உங்களுக்கு சிலருடைய உழைப்புகள் மாறும் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுனா மத்தியானம் எப்போ தூங்கணும், ஒரு ஒரு ஒன் ஹவர் தூங்குறீங்களா, தூங்கிட்டு எழுந்துடணும், அவ்வளோதான். அந்த பெட்டு பக்கமே போகக்கூடாது நம்ம, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நைட் அவ்வளோதான். சும்மா சில பேர் டபக்கு டபக்குன்னு ப அது மாதிரி வந்து அந்த சோம்பேறித்தனம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட செயல்பாட்டை வந்து உங்களுக்கு வந்து மந்தத்தன்மை பண்ணும். ஹியூமன் பீயிங்ஸ் பிறக்கிறது எதையாவது ஒன்று கற்றுக்கணும், இல்லை எதையாவது ஒன்று வந்து நம்ம லைஃப்பில் வந்துக்கிட்டே கற்றுக்கிட்டே இருக்கணும், சம்திங் சம்திங் ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து போகும். அதனால் அந்த உறக்கம்ன்றது வந்து அளவாக இருக்கணும், அதிகமாகவும் போகக்கூடாது, கம்மியாகவும் போகக்கூடாது. ஸோ இது வந்து மூணாவது பார்த்திங்கன்னா உழைப்பு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு எப்படியோ உறக்கம் எப்படியோ அதே மாதிரி உழைப்பு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒன்றும் உழைக்கவே மாட்டாங்க, சோம்பேறியாகவே இருப்பாங்க. இல்லைன்னா எதை பற்றியுமே கவலைப்படாமல் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் செஞ்சுட்டே இருப்பாங்க. இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து அதிகமாக உழைக்கிறவங்கள முதல்ல எடுத்துக்கலாம். எதுக்கு வந்து நம்மளுக்கு மே ஒன்னெல்லாம் வந்து உழைப்பு தொழிலாளருக்கு தினம் அதுனா, ஸோ எயிட் ஹவர்ஸ்னால் கண்டிப்பாக ஒரு எயிட் ஹவர்ஸ் இல்லை அதிகபட்சம் ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா. ஏன்னா வேறு ஒரு ஒரு வேலை இப்போல்லாம் நிறைய இப்போ வந்து ஐடி ஃபீல்டெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். டே அண்ட் நைட்டு போயிட்டு ஒரு தூக்கம் இல்லாமல் ரொம்ப இதாக இருக்கும். எந்த ஒரு மிஷினுமே நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்போ அதுக்கு ரெஸ்ட் கொடுக்காம நீங்கள் பாட்டு உழைக்க உழைக்க என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட் இயர்ஸ்க்கான உடல் அமைப்பை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. நல்லா கூட பிறக்கும்போது நல்லா தான் ஹெல்த்தியாக பிறக்கிறோம். அந்த எயிட் இயர்ஸோ ஒரு செவன்ட்டி இயர்ஸோ கொடுக்குறப்ப நீங்கள் நம்ம உடம்பை கெடுத்து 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 அதை உடம்பை பற்றி கேர் பண்ணிக்காமலே பண்ண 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, at the age of forty ஃபிஃப்டிலாம் நீங்கள் ஒருத்தருக்கு பாரமாக போய் நின்றுடுவீங்க. புரியுதா? இப்போ நீங்கள் நிறைய உழைக்க உழைக்க உங்களை பற்றி நம்ம கேர் எடுத்துக்கணும், மீ டைம் எடுத்துக்கணும். எல்லாமே ஃபேமிலிக்காக தான் ஓடுறோம், இல்லைன்னு சொல்லலை. இன்னும் நானும் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன் தான். ஸோ எல்லாமே நம்ம ஃபேமிலிக்காக எடுக்கிறோம். மீ டைம்னு எடுத்துக்கிட்டு அந்த மீ டைமில் நம்மளுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கிறப்போ அந்த உழைப்பை வந்து கட் பண்ணிக்கணும். அது வே வேலை செய்கிற எல்லா என்னோடய ஜாபும் பார்த்திங்கன்னா சில நேரம் ரெஸ்ட்லெஸ் ஜாப்பு தான், ரொம்ப டென்ஷனான ஜாப்பு தான். எப்படி இருந்தால் கூட அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். அப்படின்னு இருக்கிறப்ப தான் சில பேர் தேவையில்லாமல் ஓட்டி கிடைக்கிது, பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் வேலை செய்வாங்க, பகலெல்லாம் வேலை செய்வாங்க. ஸோ டைமிங்ஸே இல்லாமல் வேலை செய்கிறப்போ நீங்கள் அந்த காசை வந்து கொண்டு போய் கவர்மெண்ட் எங்கேயாவது கொண்டு போய் தள்ள வேண்டியதாக தான் இருக்கும். இந்த பக்கம் வர வரும், அந்த பக்கம் செலவு வரும். ஸோ ரொம்ப அதிகமான உழைப்பு இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து உழைக்கவே மாட்டாங்க, சும்மாவே சோம்பேறியாகவே இருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் வந்து எங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு முப்பது இருபத்தஞ்சி வயசு பசங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பாரமாகவே இருப்பாங்க. சும்மா ஊரை சுற்றிக்கிட்டு சில பேர்லாம் இருக்காங்க அந்த மாதிரி, படிக்கவும் மாட்டாங்க. படிக்க சரி படித்தா கூட இந்த வேலை கிடச்சா தான் போவேன், அப்படி தான் போவேன். இது தன்னுடைய இது வந்து உழைப்பை உழைக்காமலே சும்மா ஜாலியாக இருக்க, இப்படியும் உழைக்காமல் இருக்கக்கூடாது. ஸோ உழைப்புகள் வந்து மிகுதியாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. உங்களோட உழைப்பு வந்து கரெக்டாக இருந்தால் தான் அதனுடைய மதிப்பு ஜாஸ்தி. உங்கள் உடல்நிலை கெடாமல் இருக்கிற உழைப்பு தான் எப்பயுமே வந்து நல்லது. கெடுத்தாலும் அதுக்கான நீங்கள் காம்பன்சேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளோட எதுக்காக நம்ம பிறந்தோன்னா, பிறந்தது வந்து நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம். அப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட லாங்கிவிட்டியில் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நாள் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய நீங்கள் எதுக்காக அவங்க நீங்கள் உங்கள் பர்பஸ் வந்து நீங்கள் வந்தவனோட பர்பஸ் நிறைவேறும், அப்புறம் நம்ம போவோம். ஸோ நீங்கள் உழைப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து உறவு.
உறவுகள்ன்றது இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். அது வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது வந்து நம்ம சமூக வலைத்தளத்தில் ரொம்ப பேச முடியாது. ஏன்னா இது வந்து எல்லா ஒரு தரப்பினர்களும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் கரெக்டாக இருந்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்ணம். எண்ணங்கள் தான் வந்து நம்ம ஒரு செயலாக மாறும், செயல் சாரி சொல்லாக மாறும், சொல் செயலாக மாறும், ஸோ செயல் வந்து பழக்கமாக மாறும், பழக்கம் வாழ்வியலாக மாறும். இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய தாத்பரிய இந்த மொத்தமே வரும். ஸோ இப்போ அந்த தாட்ஸ் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே இந்த தாட்ஸு கரெக்டாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது ச நம்மளுடைய எண்ணத்துக்கு வந்து விதைத்தவன் உறங்குவான், விதைகள் உறங்காதுன்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ஒரு செடியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய மரம் மரம் ஒரு ஒரே சின்ன விதை தான், அந்த சின்ன விதையை வந்து நட்டு வச்சுட்டு வந்துடுவோம். அது என்ன ஆகும், நம்ம வந்தோன்னே நம்ம தூங்கிடுவோம். நீங்கள் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா டங்குன்னு திறந்து பூமியை பிளந்துட்டு அது வந்து ஒரு செடியாக வரும். இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கும். இப்படியே வருஷங்கள் போக போக அது மரமாக மாறிடும். ஸோ அது மாதிரி தான் நம்ம எண்ணங்களுமே வந்து தீய எண்ணங்கள் போடுறப்ப பார்த்திங்கன்னா அதுக்கான விளைவுகள் வரும். நல்ல எண்ணங்கள் போடுறது தான் அதுக்கான விளைவு. இப்போ மகரிஷியெல்லாம் எடுத்துக்கோங்க, வேறு யாருமே வேண்டாம் நம்மளுக்கு உதாரணம். மகரிஷியை பற்றி பேசுகிறப்ப மகரிஷியை எடுத்துக்கோங்க. அவரோட வந்து வந்து உலக சமுதாய சேவா சங்கம் வரணும்னு எதிர்பார்த்தார். இப்போ அவர் அவர் ஒரே ஒரு ஆள் தான். இன்றைக்கி நீங்கள் ஆழியாரில் போய் பாருங்கள், எவ்வளோ பெரிய இருக்குது, இப்போ எவ்வளோ பெரிய ஒரு இது இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. நான்லாம் ரொம்ப வருஷங்க அப்புறம் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் பார்க்கும் போது ஆழியார் பார்த்தீங்கன்னா அசந்து போயிட்டேன் நான்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம், ஒரு மனித ஒரு தனி மனிதனோட எண்ணங்களுக்கு இவ்வளோ ஒரு உயர்வு இருக்கான்றதுனால ஒரு ம மலைச்சி போய் நின்னவர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவருடைய க காலங்கள் இருக்கிறப்போ சோஷியல் மீடியாலாம் அவ்வளோ கிடையாது. அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்தப்பெல்லாம் அவ்வளோ கிடையாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அவரை பற்றி ஏதோ பேசுவோம், ஒரு குறுகிய வட்டத்தில் தான் அவரை பற்றி தெரிஞ்சிருந்தது இல்லையா? ஸோ இப்போ அவரோட இப்போ சோஷியல் மீடியாலாம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருது. இப்போ அங்கங்கே வந்து ஃபாரின்லாம் போய், அதுவும் நம்ம கொரோனாக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஜூம் வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஆகிடுது. பல பேருக்கு வந்து அது வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு நெகட்டிவாக இருந்த காலம் போய் இப்போ இதை மாதிரி யோகா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஆகிடுச்சு. நிறைய ஜூமு டைமே பத்தாது எங்களுக்கெல்லாம். பார்த்திங்கன்னா எந்த கிளாஸை அட்டன் பண்ணுறது, எந்த கிளாஸை கேட்குறது, எல்லாம் வீட்டில் இருந்த காலம்லாம் பார்த்திங்கன்னா எதை கேட்கலாம், எந்த டைமிங்ஸு, நடுவில் அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் அந்த ஒரு இது ஒரு மத்தியான வேளையில் இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸில் கூட டூ டு த்ரீ அதை மாதிரி சாப்பிட்டுட்டு இப்படி உட்கார்ற நேரம் கூட பார்த்திங்கன்னா பெங்களூர் கர்நாடகாலெல்லாம் ஒரு ரொம்ப ஸ்பீச் வந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கேட்க கேட்க ஸ்பீச் நிறைய வந்தது. ஸோ இப்படி வந்து நம்ம அப்பா நிறைய டெவலப் ஆகிடுச்சு. இப்போ இன்னும் நிறைய டெவலப். ஸோ அந்த எண்ணத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு மதிப்பு. அப்படியுமே பார்த்திங்கன்னா நம்மளோட சோஷியல் மீடியா இவ்வளோ சொல்லி கூட வேர்ல்டு வைஸில் வந்து யோகா வந்து ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் தான் நம்மளுக்கு வந்து நான் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் யாராவது ரிப் ஆன பிறகு ஐயோயோ அப்பாப்பான்னு பண்ணி நம்ம வந்து கவலைப்படுறோம். அது உலகத்து இயல்பு தான், அது தப்பு சொல்ல முடியாது.
ஸோ மனிதனோட எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் இருக்கிறப்ப எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வருதுன்றதை நம்ம உயர்த்தி பார்க்கணும். அது வந்து நம்மளுக்கு ஒரு சிந்தனைக்கு இந்த இன்னைக்கு எடுத்துக்கலாம். மகரிஷி மாதிரி ஒரு மகான்கள் ஒரு ஒரு பேர் சொல்லாத இது இல்லை. அது அவரோட இதை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்சுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை வந்து மேம்பவும் மே மேலும் மேலும் நம்மளுக்கு உயரும். நன்றி.